அட பாவி பயல, அதெல்லாம் செய்ய மாட்டேன், என் உயிரை காப்பாத்து. இல்ல இல்ல நீ கொட்டுனா நான் செத்துருவேன் அப்படிங்குது. அது எப்படிடா நான் உன்னை கொட்டுவேன்? உன்னை கொட்டினா நீ செத்துருவ, நானும் மீண்டும் நாமெல்லாம் செத்துருவேன். அதனால உன்னை கொட்டவே மாட்டேன், என்னை காப்பாத்தணும், ஒரு உயிரை காப்பாத்தின புண்ணியம் உனக்கு கிடைக்கும்னு சொன்னதும் தவளை பாவம் பார்த்து அந்த தேளை வந்து கூட்டிட்டு போகுது. கூட்டிட்டு போய் கரை சேர்க்கறதுக்கு முன்னால அந்த தேளு கொட்டிடுச்சு. அடா இளவண்டாடி போவனே, நான் போகல சிவனேன்னு இருந்தவனே, என்னை கூட்டிட்டு வச்சு என்னை காப்பாத்துன்னு சொல்லி என்ன கொட்டி கொன்ன கொல்ல வச்சுட்டு என் உயிர் போக போகுது, ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னா, அன்னை தப்பா நினைச்சுக்கிறாங்கண்ணே, எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி பார்த்தேன், என்னால இருக்க முடியல. பிறருக்கு தீங்கு செய்யறதும் பிறருக்கு துன்பத்தை கொடுப்பதும் என் கேரக்டரு, இந்த கேரக்டர் என்னால மாத்த உயிர் இருக்கிறத மாத்த முடியலனே, அதான் கூட்டிட்டோம்னே, நீயும் செத்து நானும் செத்து. இது யாருக்கு இந்த ஸ்டோரி புரியுதா புரியல, கண்டிப்பா விஜய் அவர்களுக்கு இந்த ஸ்டோரி புரியணும். கெட்டவர்களும் தீயவர்களும் கிட்ட தீயவரை காண்பதும் தீதே. பார்த்தாலே தப்பு. நான் எந்த கெட்டவங்க கூட போக மாட்டேன், தெரிஞ்சு போக மாட்டேன். தவறு செய்யறாம அப்படின்னு தெரிஞ்சு அவங்கள கிட்ட வைக்க கூடாது. இப்ப கூட கோவப்படுத்துவோம் இதை வச்சு, இப்ப கூட பண்படுத்தலாம். ஏன்னா நான் நேரடியா போய் இதை சொல்ல முடியாது. எப்படி சொல்றது? சொல்ல விட மாட்டான், வேற வழி இல்லை. இது மூலமா சொல்றேன், இந்த குட்டி ஸ்டோரி மூலமா.
சார் பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால வந்து
சார் வந்து
ம்
சட்டையை புடிச்சு அடிக்கணும்னு ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு.
ம்
வர வர பத்திரிகையாளர்களுக்கே இங்க அச்சுறுத்தல் நிறைய இருக்குது தாவேக்கானால. அதை
அதாவது இந்த பத்திரிகையாளர் அடிக்கணும்னு சொன்னோம்ல, அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு? இதை நான் போய் சொன்னோம் இல்லையா, அப்பவே அரெஸ்ட் பண்ணிருக்கணும். நீங்க வந்து ஸ்ரீலங்காவில நேபாள புரட்சி நடக்கிற மாதிரி இங்க புரட்சி வரணும்னு பேசுனாங்களா, அன்னைக்கு தேசிய பாதுகாப்பு சட்டத்துல இவரை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. இவர் யாருங்க? இவரு ஒரு பெண்ணை வந்து பொய்யா சொல்லி ஒன்பது வயசு கம்மின்னு சொல்லி ஒரு திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணவர் அவ்வளவுக்கே மிரட்டுறாருன்னா இவரை தூக்கி உள்ள வைக்கணுமா வைக்க வேண்டாமா? இவர் மேல நடவடிக்கை எடுக்கணுமா எடுக்க வேண்டாமா ஒரு கட்சிக்காரரு?
ஏன்னா இதே மாதிரி பி டி செல்வகுமார் விஜய்க்காக வந்து குமுதம் பத்திரிகையில உண்ணாவிரதம் தான் இருந்தார்.
ம்
விஜய் பத்தி தப்பா எழுதிட்டாங்க.
ம்
இவர் வந்து ஒரு அரகண்டா நடந்துக்கிறாரு ஆதவ் அர்ஜுனா.
ம்
நீங்களும் ஒரு பத்திரிகையாளராக இருந்தவர் தான்.
ஆமா, நான் பத்திரிகையாளர்னா நியாய தர்மத்தோட தான் வாழ்ந்திருக்கேன்.
அதனால உங்ககிட்ட நான் கேள்வி.
எந்த பத்திரிகையாளர் மிரட்டுறதோ சண்டல் போட்டதோ யாருக்கிட்டே வன்முறையை தூண்டுனதோ இதுவரை ஏதாவது இருக்கா நீங்க சொல்லுங்க. பழனிக்குமார் இருக்கிறாரு, பழனிக்குமார் கிட்ட கல்யாண நியூஸ் அவர் போட்டுட்டாரு. இப்ப அவர்கிட்ட சொல்றேன், அவர் சொன்ன லண்டன்ல இருக்காரு போடக்கூடாதுன்னு சொன்னாரு. நான் சார்ட்ட சொன்னேன், சார் அவங்க பத்திரிகை தர்மம், அவங்க ஏதோ வகையில நியூஸ் தெரிஞ்சிருக்கு, லண்டன்ல கல்யாணம் நடக்குது, பழனிக்குமாருக்கு மட்டும் தான் அது தெரியும். நியூஸை போட்டாரு, என்கிட்ட அடிக்கிறாரு, மிரட்டுறாரு. அங்க இருந்து எப்படி நியூஸ் வந்தது, நீ தானே பிஆர்ஓ அப்படி. சரி, எனக்கு எங்க தெரியும், ஏதோ வகையில அவங்க பத்திரிகையாளர்கள், பத்திரிகையாளர் மிரட்டலாம் முடியாது. அதுக்கப்புறம் அதே இதை நம்ம செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ப மாட்டீங்க சார். நாற்பதாயிரம் ரசிகர்கள் மத்தியில நாற்பதாயிரம் ரசிகர்கள் கொண்டு வந்து பண்ண முடியுமா? ரசிகர்கள் முன்னில அவர் கல்யாணம் இங்க நடந்தது நேரு ஸ்டேடியத்துல, உங்க எல்லாருக்கும் தெரியும்.